அன்பர்களே, இன்று சனிக்கிழமை ஏற்காடு ஸ்ரீ சேர்வராய பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்வோம். ஏற்காட்டிலிருந்து நாகலூர் செல்லும் வழியில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. சேர்வராயன் மலை உச்சியில் காவிரி தாயுடன் பெருமாள் அருள்கிறார். மலைவாழ் மக்களின் காவல் நிலையமாக, நீதிமன்றமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. மலைவாழ் மக்களின் கண்கண்ட தெய்வம் இவர். இம்மக்கள் தங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளான நல்லவற்றை இந்த பெருமாளை வணங்கி வழிபட்ட பிறகே நடத்துவர். சேர மன்னர்கள் ஆட்சி காலத்தில் மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட ஆலயம் இது. முற்காலத்தில் சேர்வராயர் என்பவர் மலைக்கு மேல் உள்ள ஸ்ரீராமர் ஆலயத்திற்கு வந்தார். பின்னர் அவர் அங்கேயே தங்கி ஆலயத்திற்கு பல தொண்டுகள் செய்தார். பின் அங்கேயே வாழ்ந்து முக்தி அடைந்தார். மலைவாழ் மக்கள் அவரை தெய்வமாக கொண்டாடினார்கள். அவர் பெயராலேயே சேர்வராய மலை என பெயரிட்டனர். இந்த குடவரை கோவிலுக்குள் குனிந்து செல்ல வேண்டும். அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் இறைவன் முன் பணிய வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த அமைப்பு என்கிறார்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த குகை சுமார் நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவு வரை காவிரி நதி உருவாகும் இடம் வரையிலும் நீண்டுள்ளதாக கூறுகிறார்கள். இங்குள்ள சுவாமி குகை போன்றவற்றை வீடியோவோ புகைப்படமோ எடுப்பது நல்லதில்லை என மக்கள் பக்தியோடு கூறுகிறார்கள். ஆதியில் சேர்வராய பெருமாளுக்கு பால் கொடுக்க பசுக்கள் அடிக்கடி வருமா. அதை பிடிப்பது போல இன்றைக்கும் இங்கே அதிக அளவில் பசுக்கள் உலவி வருகின்றன. மைசூர் போரின் போது திப்பு சுல்தான் இங்கே தங்கியிருந்தார் என கூறப்படுகிறது. கோவிலை சுற்றி உள்ள இடங்கள் யாவும் அற்புதமானவை. பசுமை விளங்கும் மரங்கள், மலை முகடுகளை தழுவுதல் மேகங்கள் என இயற்கை அழகு இடங்களை கொண்ட இடம் இது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. அப்போது சுவாமியை வணங்கி வேண்டினால் உடனே நிறைவேறிடும் என்பது ஐதீகம். சமதளமான மலை உச்சியில் கோவில் உள்ளது. நவீன வெளிப்புற முகப்பு குகை நுழைவு வாயிலை அடைய முடிகிறது. குகை உள்ளே அகலமானது. இங்கு பாறை மேடை மீது பெருமாளும் காவிரி தாயும் சன்னதி கொண்டுள்ளனர். சேர்வராய பெருமாள் கைகளிலே சங்கு மற்றும் வட்டு ஏந்தியவாறு காட்சி தருகிறார். காவிரி அன்னையின் கையில் தாமரை மலர் ஏந்தியவாறு காட்சி தருகிறார். ஆலய நுழைவு வாயிலில் ஒரு பெரிய மரம் உள்ளது. நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி நமக்கு நல்லருள் செய்யும் ஏற்காடு சேர்வராய பெருமாளை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.